நிகழ்வின் தலைவர் தம்பி சஜீவன் அவர்களே, எல்லாம் வல்ல தென்னாடு செந்தமிழ் ஆகம மடத்திலே வீற்றிருந்து பேரருள் புரிகின்ற சிவகாமி அம்பிகை உடனாய ஐம்பூதநாத சுவாமிகளினுடைய திருத்தாள் பணிந்து மேடையிலே வீற்றிருக்கின்ற நண்பர் அகிலதாஸ் அவர்களே, நண்பர் கமல்நாதன் அவர்களே, ஐயா சிவஞானமூர்த்தி ஐயா அவர்களே மற்றும் அமர்ந்திருக்கின்ற பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, பிள்ளைகளே, உங்கள் அனைவருக்கும் இந்த மாலை வணக்கம். நான் நினைக்கிறேன், திருக்கேதீச்சர ஆலயத்திற்கும் தென்னாடு செந்தமிழ் ஆகம மட ஐம்பூதநாத சுவாமிகள் ஆலயத்திற்கும் இடையிலே ஒரு தொடர்பு இருக்கிறது. மூர்த்தி ஐயா அவர்கள் குறிப்பிட்டது போல அங்கிருந்து எம்பெருமானால் அவர் இங்கே அனுப்பப்பட்டிருக்கிறார். இந்த அற்புதமான நிகழ்வுக்கு எனக்கு பல தடவைகள் வாய்ப்புகள் வந்த போதும் உண்மையிலே நான் இந்த யாழ்ப்பாணத்திலே இல்லாத நேரங்களிலே கலந்து கொள்ள முடியவில்லை. 62வது தென்னாடு இதழ் இப்பொழுது இங்கே வெளியாக இருக்கிறது. தமிழிலே எமது வணக்க முறைகளை தமிழிலே ஆற்றுகின்ற ஒரு பண்பாடு நீண்ட காலமாக யாழ்ப்பாண மண்ணுக்குரிய மரபு. பட்டி தொட்டிகள் எல்லாம் எங்களுடைய ஆலயங்கள் இருந்த போதெல்லாம் எமது மக்கள் தங்களுடைய கைகளினாலே அபிஷேக ஆராதனைகள், பிரார்த்தனைகள், நைவேத்தியங்கள், கூட்டு பிரார்த்தனைகள் என வாழ்ந்த மண் இது. அதனால் தான் இந்த மண்ணிலே இதிலே ஒரு அதிசயம் கலந்து கிடக்கிறது. இந்த மண்ணில் பிறந்தவர்கள் கந்தபுராண கலாச்சாரத்துக்குரியவர்கள் என்று சொல்லுவார்கள். இன்றைக்கு நாங்கள் வேறு வேறு திசைகளில் போய்விட்டோம், அது வேறு விஷயம். என்றாலும் இந்த தமிழிலே ஆற்றுகின்ற பூசைகள், வழிபாடுகள் நாங்கள் நிறைவாக இன்று பார்ப்போம். நீங்கள் தொடர்ந்து பார்க்கிறீர்கள், எனக்கு இது இன்றுதான் நான் பார்த்தேன். உண்மையிலே ஒரு சிறியவராக இருந்தாலும் மிக பக்குவமாக பெரிய ஒரு ஞானஸ்தனாக இந்த பூசை வழிபாடுகளை அந்த குருக்கள் தம்பி இயற்றியதை உண்மையாக காண முடிகிறது. தென்னாட்டுக்கு சிவன், தென்னாட்டுக்கு சிவன், ஏனைய இடங்களிலே அவன் இறைவன் என்று சொல்லுவார்கள்.
ஆகவே தமிழிலே தமிழை வளர்ப்பதற்கும் தமிழிலே கிரியைகளை ஆற்றுவதற்கும் இந்த நாயன்மார்களிலே மூவர் பிராமண குலத்தைச் சேர்ந்தவர்கள். அப்படி இருந்தும் அவர்கள் தமிழிலேதான் தேவார திருவாசகங்களை பாடினார்கள். ஆகவே அதை வைத்துக்கொண்டு இந்த மண்ணிலே நாம் ஒன்றை புரிந்து கொள்ளலாம். அது ஒரு பிரார்த்தனை மொழியாக இருந்தாலும், அதாவது இந்த திருமுறைகள் ஒரு பிரார்த்தனை மொழியாக இருந்தாலும் அந்த மொழியிலே இறைவனை வணங்குகின்ற ஊடகமாக அதிலே அத்தனையும் சொல்லப்பட்டிருக்கின்றதை நாங்கள் காண்கிறோம். ஆகவே இந்த வகையிலே இந்த எண்ணத்தை செயல்படுத்துவதற்காக தென்னவன் தம்பி பார்த்திபன் அவர்கள் உண்மையாக நிறைவாக உழைக்கிறார்கள். ஆஸ்திரேலிய நாட்டிலே இருந்து இந்த தென்னாடு பத்திரிகையை அந்த நாட்டிலே சிட்னியிலே 2-3 சிறிய நகரங்களிலே உள்ள கடைகளிலே நான் பார்த்திருக்கிறேன். ஆகவே இது ஒரு உலகம் முழுக்க பரவுகின்ற, உலகம் முழுக்க இந்த செய்தியை கொண்டு செல்லுகின்ற ஒரு ஊடகமாக இந்த தென்னாடு பத்திரிகை இருப்பதை விட்டு உண்மையிலே அந்த சந்தர்ப்பங்களிலே நான் மிக மகிழ்ந்திருக்கிறேன். இன்றைய இளைஞர்கள், அதாவது புலம்பெயர்ந்து வாழ்கின்ற நமது உறவுகளினுடைய குழந்தைகள் இந்த தமிழை கற்றுக்கொள்வது கடினமாக இருக்கிறது. இருந்தாலும் இந்த தமிழை அந்த தமிழ் பிள்ளைகளிடம் இந்த விடயத்தை கொண்டு போய் சேர்ப்பதற்காக அவருடைய மகன், பார்த்திபனுடைய மகன் இந்த ஆங்கில பகுதிக்கு ஆசிரியராக இருக்கிறார். தமிழ் பகுதிக்கு தம்பி சஜீவன் அவர்கள் இருக்கிறார்கள். இன்னும் நிலவன் அப்படி எல்லாரும் இருக்கிறார்கள். ஒரு இளம் தலைமுறை இதை பொறுப்படுத்திருக்கிறது. அதனுடைய நிச்சயமாக அவர்களுடைய வித்தியாசமான எண்ணங்கள், வித்தியாசமான சிந்தனைகள், வித்தியாசமான கருத்தோட்டங்கள் இவற்றை ஒரு பெரிய நிலைக்கு கொண்டு வரும் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இது ஒரு தொடர் நிகழ்வாக நடைபெறுகிறது. இந்த வகையிலே இந்த தென்னாடு சிவமடத்தின் சார்பிலே நான் நினைக்கிறேன் 49 சிவாலயங்கள், அதாவது சிவலிங்க திருவுருவங்கள் இதுவரை இலங்கையிலே நிறுவப்பட்டிருக்கின்றன. அவற்றிற்கெல்லாம் பெரும்பாலும் அவை பாடசாலைகளிலே நிறுவப்பட்டிருக்கின்றன. பிள்ளைகள், இந்த பாடசாலை பிள்ளைகளுக்கு அவர்கள் பார்க்கிற போது, கேட்கிற போது, நடக்கிற போது, நினைக்கிற போது, எந்த நேரத்திலும் அந்த சுவாமியை பார்த்து ஒரு கையெடுத்து கும்பிட்டுட்டு போற மாதிரியான ஒரு எண்ணத்தை உண்மையிலே ஒரு தனி ஒருவனாக பார்த்திபன் அவர்கள் செய்திருப்பதை இட்டு உண்மையாக நாங்கள் நிறைய அவருக்கு கடமைப்பட்டிருக்கிறோம். அது மட்டுமல்ல, அவருடைய சேவைக்கு எல்லாம் வல்ல ஐம்பூதநாத சுவாமி அவர்கள், சுவாமிகள், எல்லாம் வல்ல மனோன்மணி அம்பிகை அவருக்கு எல்லா செல்வங்களையும் வழங்க வேண்டும். அவரும் அவரை சார்ந்த பிள்ளைகளும் இந்த நிகழ்வை சிறப்பாக ஆற்ற இன்னும் இன்னும் பலத்தை கொடுக்க வேண்டும். அது மட்டுமல்ல, கடந்த ஆண்டு இந்த திருமுறை வழிபாடு, தமிழ் திருமுறை வழிபாட்டை சிறப்பாக மேற்கொண்டிருந்தார்கள். ஒரு சிறந்த ஊர்வலத்தை ஏற்பாடு செய்திருந்தார்கள். அதாவது இதுவரை நான் நினைக்கிறேன், இலங்கையிலே திருமுறைகளை யானை மீது ஏற்றி கௌரவித்த ஒரு பெருமை இந்த தென்னாடு செந்தமிழாகம சிவமடத்துக்குத்தான் உரியது. ஆகவே அதையும் நாங்கள் இந்த நேரத்திலே மிக நினைத்துக் கொண்டு இன்னும் இன்னும் இந்த செயற்பாடுகள் மிளிர வேண்டும். இது ஒரு வகையிலே எங்கள் மக்கள் மத்தியிலே, அதாவது திருமணங்கள் மற்றும் வேறு வேறு ஒரு மனிதனுடைய காரியங்கள், மனித காரியங்கள் அனைத்தும் தமிழால் செய்யப்பட வேண்டும் என்ற இந்த விடயங்கள் எல்லாம் எதிர்வரும் காலங்களிலே மிக மிக தொடர்ந்து வர இருக்கிறது. ஆகவே எல்லாவற்றிற்குமாக எல்லாம் வல்ல மனோன்மணி அம்பிகை உடனாய அன்பூதநாத சுவாமிகளுடைய திருப்பால் பணிந்து இந்த நிகழ்வுக்கு என்னையும் அழைத்தமைக்காக உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.